ஐயாக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மேல் தாடையில முழுவதுமா இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். ஐயாவுக்கு மேல் தாடையில நிறைய பற்கள் இல்லை, ஒரு 4-5 பற்கள் மட்டும்தான் இருந்தது. அதுவும் ரொம்ப பலவீனமாக இருந்தது. அந்த பற்களையுமே எடுத்துட்டு நம்ம இம்ப்ளான்ட் பொருத்தி முழுசா அவருக்கு நம்ம 12 பற்கள் மேல் தாடையில கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
கீழ்த்தாடையில பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு முன் பற்கள் ரொம்ப பலவீனமாக இருந்தது. முன் பற்கள் மட்டும் எடுத்துட்டு 3 இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருந்தோம். ஐயாவுக்கு இம்ப்ளான்ட் பொருத்தின உடனே நம்ம தற்காலிக பற்கள் கொடுத்தோம். 6 மாதங்கள் அந்த தற்காலிக பற்களை பயன்படுத்திட்டு 6 மாதங்கள் கழித்து நீண்ட கால பற்கள் மாற்றணும்னு சொல்லியிருந்தோம். ஐயா இப்போ வந்திருந்தாங்க, நீண்ட கால பற்களும் மாற்றியாச்சு. இப்போ ஐயாவோட மொத்த சிகிச்சை அனுபவம் நம்ம மருத்துவமனையில் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க ஐயா.
ரொம்ப நல்லா இருந்ததும்மா. நல்லா எல்லா டாக்டர்ஸும் நல்லா பண்ணாங்க. எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா கோஆப்ரேட்டிவாக எல்லாம் நல்லா பண்ணாங்க. அந்த எல்லாமே எந்த கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அந்த இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு இது ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது.